Welcome to M T G stories. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, Dulquer Salman சார் நடித்து இப்போ ரிலீஸ் ஆயிருக்க Kaantha படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதான் இந்த படத்தோட கதை ஃபுல்லாகவே ஒரு சினிமா செட்டு, ஒரு சினிமா ஸ்டூடியோக்குள்ளே தான் இந்த படம் நடந்துக்கிட்டு இருக்கும். அங்கே இவர் வந்து டைரக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவார். வந்து Samuthirakani வந்து ஃபர்ஸ்ட் டேரக்டராக இருப்பார். ஃபர்ஸ்ட் டேரக்டர் வந்து நம்ம Samuthirakani. இப்போ Samuthirakani க்கே இருக்கும் பாஸ்டில் ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா இங்கே ரிஃப்ளெக்ட் ஆகும். அவர் வந்து சாந்தான்னு சொல்லிட்டு ஆரம்பிப்பார், சரிங்களா? அந்த படத்தை வந்து நான் டைரக்ட் பண்ணிக்கிறேன், ஒரு சில சேஞ்சஸ்லாம் நான் மாடிஃபை பண்ணி நான் எடுத்துக்கிறேன்ற மாதிரி நம்ம துல்கர் உள்ளே வந்துடுவார். ரெண்டு பேருக்கு நடக்கிற பிரச்சனையில் பெரிய கான்சிக்வன்சஸ் வந்து நடக்கும். அது மூலமாக ஒரு உயிர் போகும். அந்த உயிருக்கு பின்னாடி நடக்கிற இன்வெஸ்டிகேஷன், அந்த இன்வெஸ்டிகேஷனில் பார்த்தீங்கன்னா யார் கொலையாளின்றதை கண்டுபிடிக்கிறது அந்த படம். இது எமோஷனலாக நடக்கப்பட்ட கொலையா இல்லைன்னா இவங்க ஈகோனால நடக்கப்பட்ட கொலையான்றதை இந்த படம் போகிற போக உங்களுக்கு தெரியும். அதான் இந்த படத்தோட கதை. ஸோ படத்தோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Dulquer Salman, Samuthirakani, ராணா, அப்புறம் பாக்யஸ்ரீ போஸு இவங்களோட பர்ஃபார்மன்ஸ்லாம் நீட்டாக பண்ணி கொடுத்துருந்தாங்க. பாக்யஸ்ரீ வந்து இதான் ஃபர்ஸ்ட் படம் நினைக்கிறேன். அவங்களுக்கு கிங்டமில் வந்திருப்பாங்க, ஆனால் ஆக்சுவலாக அவங்களுக்கு பெர்ஃபார்ம் பண்ண ஒன்று வந்திருக்கு அந்த படத்தில். இந்த படத்துல தான் ஒரு டெபியூட்டன்ட்னு வச்சுக்கலாங்களேன். பாக்யஸ்ரீ போஸ் வந்து நல்லா பண்ணியிருந்தாங்க. Dulquer Salman லாம் சொல்ல தேவையே இல்லை. இதை மாதிரி அவர் தள்ள அடிச்சுப்பார். அந்த சீன் வந்து சூப்பராக பண்ணியிருப்பார். அது என்ன சீன் நான் சொல்ல வரல, படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன் குற்றமான்னு சொல்லிட்டு தள்ள அடிச்சுப்பாரு. அது கண்ணாடியில் போய் மோதிப்பார். அதெல்லாம் பயங்கரமாக மனுஷன் பின்னிட்டான். Dulquer Salman பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்கிரிப்ட் செலெக்ஷன் பார்த்தீங்கன்னா அப்படியே பீக் ஆகிட்டே வருது. சீதாராமம், லக்கி பாஸ்கர், Kaantha, அப்படியே ஒன்று ஒன்றுனா நல்ல நல்ல படமாக நடிக்கிறார். அந்த கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் எல்லாமே நல்ல நல்ல படமாக பார்த்து பார்த்து சூஸ் பண்ணி நடிக்கிறாரு. Samuthirakani பார்த்தீங்கன்னா விசாரணை வட சென்னைக்கு அப்புறம் ஓரளவுக்கு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் கேரக்டர் வந்து Samuthirakani க்கு இந்த படத்துல தான் எனக்கு தெரிஞ்சிருந்துச்சு. நல்லாவே நடிச்சிருந்தார் Samuthirakani. அவருக்கு ஈக்குவலாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. கிட்டத்தட்ட இந்த இசை படம் மாதிரி தான் உங்களுக்கு. இசை படத்துல வந்து சத்யராஜுக்கும் எஸ் ஜே சூர்யாவுக்கும் பூரா கிளாஸ்ல இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் துல்கருக்கும் Samuthirakani க்கும் பூராவே இந்த படத்தில் கிளாஸ் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வர பிரச்சனை, அங்கே நடக்கிற எமோஷன்ஸு அதெல்லாம் அழகாக கேரி பண்ணியிருந்தாங்க. அங்கே என்னென்னா காமெடி ஹியூமர்ஸும் அங்கே இருக்கும், அங்கே ரொமான்டிக் சீன்ஸும் இருக்கும், லஸ்ட் இருக்கும், எல்லாமே இருக்கும் இந்த படத்துக்குள்ளே. ஆனால் எதுவுமே வந்து உங்களுக்கு ஆர்டிஃபிஷியலாக இல்லை, எல்லாமே கதையோட பிளெண்டாகி தான் வருது, ஆர்கானிக்காக இருக்குது. அதுதான் படத்தோட பெரிய plus. Making, cinematographic, colour grading இதெல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். மியூசிக் ஒர்க்கும் நீட்டாக இருக்குது. புது மியூசிக் டேரக்டர்னு நினைக்கிறேன், யார் போட்டாங்கன்னு சொல்லிட்டு தெரில. அவங்களோட ஒர்க்கும் நல்லா பண்ணியிருந்தாங்க. அதான் எல்லாமே ஓரளவுக்கு இந்த படத்தில் அழகாக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் தாராளமாக இந்த படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு ஆர்ட்டாக அப்ரோச் பண்ணிங்கன்னா இந்த படம் தாராளமாக பிடிக்கும் உங்களுக்கு. நீங்கள் வந்து கொஞ்சம் கமர்ஷியல் எலிமெண்ட் வேணும், கொஞ்சம் ஜாலியாக இருக்கணும் ப்ரோ அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தீங்கன்னா இந்த ஏஸ்தட்டிக் விஷயம்லாம் உங்களுக்கு கொஞ்சம் பிடிக்காம போகும். ஏன்னா அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த சினிமாக்குள்ளே நடக்கிற பிரச்சனைகள், ஒரு டேரக்டருக்கும் ஒரு ஆக்டருக்கும் வர கிளாஷு, ஒரு ஆக்டர் வளர்ந்ததுக்கப்புறம் டேரக்டரை எப்படி மதிக்கிறான், அந்த மாதிரி வளரத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தான்ற மாதிரி பேசுகிற படம் வந்து இது. அதனால் உங்களுக்கு பெருசாக உங்களுக்கு இந்த சினிமா பற்றி ஈடுபாடு இல்லை, எனக்கு ஜாலியாக படம் பார்க்குற மாதிரி இருந்தால் இந்த படம் தவிர்த்துருங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா கொஞ்சம் அங்கங்கே லேக் இருக்குது, பேசிங் இஷ்யூலாம் இந்த படத்தில் அங்கங்கே இருக்குது. சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக போயிருச்சு, நல்லா சூப்பராக கொண்டு போயிட்டாங்க. செகண்ட் ஹாஃப் மட்டும் கொஞ்சம் லேக் இருந்தது, பேசிங் டவுன் ஆச்சு. ஒரு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் மாதிரி போயிடும். ஏன்னா அதை சொன்னால உங்களுக்கு ஒரு கொலை நடந்துடும், அந்த கொலையை இன்வெஸ்டிகேட் பண்ண வந்து நம்ம ராணா டகுபாட்டி வருவார், அவரோட கேரக்டரை ஃபோக்கஸ் பண்ணி போயிட்டு இருக்கோம். அதான் அந்த இன்வெஸ்டிகேஷனும் ஓகே, அங்கங்கே நல்லா இருந்துச்சு. அது இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம். அந்த இன்வெஸ்டிகேஷன் வந்து ஒரு ஓரளவுக்கு ரொம்ப சிம்பிளாக வச்சு முடிச்சுட்டாங்க, ரொம்ப சப்புன்னு இருந்துச்சு. அது மட்டும் அதை கொஞ்சம் பார்த்து இது பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் நல்லா வந்திருக்கும். அதே மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான விமர்சனம் வச்சே ஆகணும். விடாமுயற்சியில் ஆரம்பித்து ஏகப்பட்ட படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தக் லைஃபு, கிஸ்ஸு, பேட் கேர்ளு, நிறையா படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கள்ள தொடர்புன்ற திரும்பி திரும்பி காட்டிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கேரக்டருக்கு பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஒரு பொண்ணை டேட் பண்ணிகிட்டு இருக்கோம், க கர்ப்பமாக்கிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த படத்தில் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த படத்தில் ஆரம்பித்து இவர் தான் ஆரம்பித்தாருன்னு சொல்ல, இந்த வருஷம் பூராவே இந்த மாதிரி படம் வந்துக்கிட்டு இருக்கு. அதை நான் சொல்ல வரேன். இந்த படத்துல இருக்குது, அதான் நான் சொல்ல வந்தேன். அதான் இது வந்து கொஞ்சம் சரி பண்ணிக்கலாம். இது வந்து தெலுங்கு படம் தான், பட் இருந்தாலும் இது வந்து ஒரு மாதிரி எனக்கு உறுத்தலாக இருந்துச்சு. அதான் நான் இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். மிச்சப்படி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதான் உங்களுக்கு இந்த கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு ஆர்ட்டாக அப்ரோச் பண்ண போகிறேன், ஜாலியாக படம் பார்க்காம ஒரு மாதிரி நான் கொஞ்சம் கண்டென்ட் ஓரியன்டாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக Kaantha பார்க்கலான்றதை நான் இங்கே பதிவு பண்ணுறேன். Dulquer Salman பார்த்தீங்கன்னா அதான் அடுத்தடுத்து இன்னும் டாப்பில் போயிட்டே இருக்காரு. இவர் ரிஜெக்ட் பண்ணுற படமும் பி படமும் ரிஜெக்ட் பண்ணாரு. இது இந்தியன் டூ ரிஜெக்ட் பண்ணிட்டு சீதாராமம் பண்ணி அது பிளாக் பஸ்டரு. இது தக் லைஃப் ரிஜெக்ட் பண்ணிட்டு லக்கி பாஸ்கர் பண்ணார், அதுவும் பிளாக் பஸ்டரு. இப்போ வந்து பராசக்தி ரிஜெக்ட் பண்ணியிருக்காரு. பராசக்தி ஒரு வேளை ஊற்றிக்கிச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ Kaantha ஓரளவுக்கு நல்ல பாசிட்டிவ் ரிப்போர்ட்ஸ் வந்துகிட்டு இருக்கு. படம் ஓடிடும்னு நினைக்கிறேன். ஓடிடுச்சுன்னா துல்கரோட மழை எங்கேயோ போயிட்டு இருக்கு. இந்த படம் மட்டும் தான் சுமாரா இருந்துச்சு நடுவில், கிங் ஆஃப் கோதா மட்டும்தான். மிச்சபடி எல்லாமே துல்கர் எடுக்கிற படம் எல்லாமே நல்லா கதையை சூஸ் பண்ணி படம் இது பண்ணுறாரு, நல்ல கதையாக பார்த்து நடிக்கிறார். அதை நம்ம இங்கே சொல்லியே ஆகணும். பாருங்கள் உங்களுக்கு இந்த படம் எப்படி இருக்குது, என்ன மாதிரி ஃபீல் கொடுத்துன்றதை நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். தேட்டரில் ஓடிக்கிட்டு இருக்கு.